அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyavaaanmegam YouTube channel. பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாத அமாவாசை செவ்வாய்க்கிழமையில இந்த நாள்லே பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் முதல் சூரிய கிரகணமும் நிகழவிருக்கு. இந்த மாசி அமாவாசை நாள் சூரிய கிரகண நாள். இந்த நாள்ல உங்க குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்கும் செல்வச் செழிப்பு உண்டாகுவதற்கும் தீய செய்வினை பாதிப்புகள் நீங்குவதற்கும் இந்த ஒரு பொருளை உங்க வீட்டு நிலைவாசல்ல தவறாம வைங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமானது மாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடத்துல இருந்து ஏழு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் இருக்கு. மாலை பொழுதுல தெரியறதுனால சூரிய கிரகணத்தை நாம பார்க்கறது கஷ்டம்தான், பார்க்க முடியாது அப்படின்னே சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தை நாம பார்க்க முடியலன்னா கூட அந்த கிரகணத்தோட தாக்கம் நமக்கு இருக்கும் அப்படின்னு ஆன்மீக ரீதியா சொல்லப்படுது. பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அப்படின்னா அந்த நேரத்துல தான் மாந்திரீக ரீதியா அந்த செய்வினை செய்யறது, ஏவல் செய்யறது, பில்லி சூனியம் வைக்கிறது, இதை மாதிரி விஷயங்கள் எல்லாம் உடனடியா செய்ய முடியும். ஏன்னா அந்த நேரத்துல தெய்வத்துக்கு பலம் கம்மியா இருக்கும். அந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா இது மாதிரி தீய சக்திகளை வந்து ஒரு குடும்பத்துக்கு ஏவி விட முடியுங்கிறத நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்க குடும்பத்திற்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இந்த மாசி அமாவாசை நாளில் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். அதுவும் சூரிய கிரகணமும் இருக்கு. இந்த நாளில் நீங்க உணவளிக்கும் போது பாத்தீங்கன்னா முன்னோர் சாபம் நிச்சயமாக நீங்கும். நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு கிரகண வேள்வியில பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த நான் ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த நேரத்துல என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த பதிவுகள்ல பதிவு செய்கிறேன். நாளை தினம் காலை எழுந்ததும் நீங்க என்ன செய்யுங்க, முதல்ல நிலைவாசல்ல போய் ஒரு ஈரத்துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு நிலைவாசலுடைய வலப்புறம் மற்றும் இடப்புறம் ரெண்டு இடத்துலையுமே தர்பை புல், இந்த தர்பை புல் இருக்கிற இடத்துல எந்த கெட்ட சக்தியும் உள்ள வராது அப்படின்னு சொல்லப்படுது. தர்பை புல்ல ரெண்டு புறமுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சொருகி மட்டும் வைங்க, அல்லது கட்டி நீங்க அந்த இடத்துல தொங்க விடுங்க. அந்த தர்பை புல்லானது அந்த நிலைவாசலோட ஒட்டு நாப்புல இருக்கணும். கீழே வைக்கிறதோ நான் சைடில் வச்சுக்கிட்டுமா அதை மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. நிலைவாசல வந்து ஒட்டு நாப்புல வலப்புறம் மற்றும் இடப்புறம் தர்பை புல் இருக்கணும். அன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த தர்பை புல்லை எடுத்து வீட்டுக்கு வெளியில போட்டு கொஞ்சம் கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. இதனால உங்க வீட்டுல எந்த கெட்ட சக்தியும் வராது, முதல் பாயிண்ட். அது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியுமே எடுக்கும், இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். அது மாதிரி கண்திஷ்டி தோஷங்களும் நீங்கும். தவறாம நாளை காலை எழுந்ததும் இந்த விஷயத்தை செஞ்சிருங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நான் சொன்ன ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா தவறாமல் லைக் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.